அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணியும் சண்முகமும் மீட்டிங்காக ஊட்டிக்கு போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் இளநீ கடையை பார்த்ததும் பரணி இளநீ கேட்குறாங்க. சண்முகம் அந்த இடத்துல கார் நிறுத்த சொல்லி போய் பரணிக்கும் சண்முகத்துக்கும் இளநீ வாங்கிட்டு வராங்க. திரும்பி வரும்போது அங்கே ஒரு நெத்தியில் பட்டியோடவும் நிறைய தாடியோடவும் ஒருத்தர் வந்து குறுக்க நிற்கிறாரு. அவர் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்குது. அப்படி இருந்தும் சண்முகத்துக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு, இங்கே பார்ப்பா, நீ வந்த வழியை திரும்பி போயிடு, இந்த வழியை போயிடாதேங்கிறாங்க. இது கேட்ட சண்முகம் மனசில் ஏதோ ஒன்று உறுத்துது. என்னது இவர் சாமியார் மாதிரி இருக்காரு, இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாரே, நம்ம வந்த வழியாக திரும்பி போகணுமா இல்லை இப்படி போகணுமா? இங்கே பாருங்க, நான் இப்படி தான் போகிறதுக்கு வந்திருக்கேங்கிறாங்க. இப்படி போகாதப்பா, நீ திரும்பியே போயிரு, வந்த வழியாக போயிருன்னு பல தடவை சொல்கிறாங்க. இது கேட்டு சண்முகம் சரி இவர் சொல்கிறத கேட்கறதா வேண்டாமா, சரி பரணிக்கிட்ட போய் பேசி பார்க்கலான்னு பரணி இந்த கிழனி, ஆமாம் அந்த சாமியார் மாதிரி வந்து நின்னாரே, அவர் என்ன சொன்னாருன்னு கேட்குறாங்க. அது எல்லாம் கேட்குறேன், நெத்தி நிறைய பட்டை, பார்க்குறதுக்கு சாமியாராக தான் இருக்கிறாங்கிறாங்க. ஆமாம், நெத்தியில் பட்டை போட்டால் உனக்கு சாமியார் ஆயிடுவாங்களா? டேய் போடா, அவர் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சுக்கிறத பார்த்தா ஏதோ வேற மாதிரி தெரியுது, நீ தான் இப்படி யோசிச்சுக்கிறேங்கிறாங்க பரணி. பரணி அவர் பல தடவை சொன்னார், இப்படி போகாத, இப்படியே போயிரு, வந்த வழியே திரும்பி போன்னு சொல்கிறாங்களே, நம்ம திரும்பியே போயிடலாமான்னு கேட்குறாங்க சண்முகம். ஆமாண்டா, உனக்கு வீட்டு ஞாபகம் வந்துருச்சா, உன் தங்கச்சிகளோட ஞாபகம் வந்துருச்சா, அதான் இப்படி சொல்றியா? டேய் நான் போகிற வேலையை முக்கியமாக பார்த்தாகணும், அது முடிச்சாகணும் தெரியுமா அப்படின்னு பரணி சொன்னதுக்கப்புறம் சரி சரி இளநியை குடிச்சிட்டு போய் வேலையை பார்த்துட்டே கிளம்பிக்கலாங்கிறாங்க.
சண்முகம்
காரில் ஏறும்போது மறுபடியும் அந்த நபரை திரும்பி பார்க்குறாங்க. அந்த சாமியார் சொல்கிறாங்க, போகாதப்பா திரும்பி போயிடு போயிடுன்னு திரும்பவும் வந்த வழியே கை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சண்முகம் ஏதோ லூஸ்தனமாக வளர்றாருன்னு நினச்சிக்கிட்டு காரில் போய்கிட்டு இருக்காரு.
வீட்டில்
எல்லாரும் ஒரே கலவரமாக இருக்காங்க. கனியை காணா, இவ்வளவு நேரம் ஆகியும் வராமல் இருக்க மாட்டா, எங்கே போனான்னு தெரியலையே, அவளோட ஃப்ரெண்டெல்லாம் வீட்டுக்கு போனாலும் அப்படியும் சொல்லாமல் எல்லாம் போக மாட்டா, அப்படி இருக்கவும் மாட்டாளே, என்ன செய்யறதுன்னு முத்துப்பாண்டிக்கு தகவல் தெரிஞ்சதும் அவரும் போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையும் தேட சொல்லி ஆர்டர் போட்டு வந்துட்டாங்க. இங்கே வீராவும் வந்து நிற்கிறாங்க. வீரா கிட்டேயும் இந்த தகவல் சொல்கிறாங்க. ரத்னா அழ அழன்னு அழுதுட்டு இருக்காங்க.
முத்து
சரி பாண்டி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன கனியோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஃபோனை போட்டு கேட்டிங்களா, எங்கேயாவது இருக்காளாங்கிறாங்க. எங்கேயுமே இல்லை, எல்லா இடத்துலையும் ஃபோன் போட்டு தேடி பார்த்தாச்சுங்கிறாங்க. சரி சண்முகத்துக்கு ஒரு தடவை ஃபோனை போட்டு கேளுங்க, அவன் கூட போயிருக்கானா என்னவோ அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை இல்லை அண்ணன் கூட போயிருந்தா அண்ணன் நம்மளுக்கு சொல்லியிருக்குமல்லங்கிறாங்க. ஒருவேளை அவன் மறந்துருந்தா என்ன செய்யறது, இப்போ கனியை காணா, அந்த தகவலை சொல்லாமல் எப்படி இருக்கிறது, முதல்ல ஃபோனை போடுங்க, போட்டு சொல்லுங்கிறாங்க முத்துப்பாண்டி. என்னமாமா இது, இப்போ தான் அண்ணன் பரணி கூட இவ்வளவு நாளைக்கு அப்புறம் தனியாக போய்கிட்டு இருக்கு, இந்த நேரம் பார்த்து அதுக்கு தொந்தரவு கொடுக்கலாமாங்கிறாங்க எசுக்கி. எசுக்கி அவன் தொந்தரவாவெல்லாம் நினைக்க மாட்டான், ஒழுங்கு மரியாதையா கனியை காணாங்கிற விஷயத்தை நீங்கள் உடனே சண்முகத்துக்கு தகவல் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் ரத்னா வாங்கி சரி நான் அண்ணன்கிட்ட பேசுறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. ரத்னா ஃபோன் நம்பரை பார்த்ததும் பரணி சொல்கிறாங்க, அவள் ஃபோன் எடுக்காது, இப்போ தானே பார்த்துட்டு வந்தேன், அவங்கக்கிட்ட நீ பேசினீன்னா உன்னோட ஃபீலிங் மாறிடணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என்னென்னு தான் கேட்கலாமே அப்படின்னு சண்முகம் சொன்னதுக்கப்புறம் சரி அது உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பரணி. அதுக்கப்புறம் சண்முகம் ஃபோன் அட்டன் பண்ணி, இல்லை ரத்னா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே கனியும் உன் கூட ஊட்டிக்கு வராளான்னு கேட்குறாங்க. என்னல ரத்னா என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கே, காலையில் நீ தானே உன் கண்ணு முன்னாடி தானே அவளை ஆட்டோவில் ஏற்றி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தேன், இப்போ வந்து என் கூட வராளான்னு கேட்குற அப்படின்னு கேட்டதுமே ரத்னா நல்லா தாக்கு பிடிக்க முடியாமல் அழுகுறாங்க. ஓன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் ரத்னா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுகுற அப்படின்னு சண்முகம் கேட்கவும், நீ ஃபோனை வாங்கி ரத்னா என்னாச்சு, நீ அழுகாம சொல்லுன்னு கேட்குறாங்க.
பரணி
காலையில் கனி எங்கேயோ ஊட்டிக்கு போகிறேன்னு சொல்லி போனாலாம, அதுக்கப்புறம் அவள் கிளாஸ்லேயும் இல்லை வீட்டுக்கும் வரல, நாங்களும் தெரிஞ்ச இடமெல்லாம் எல்லா பக்கம் ஃபோன் போட்டு கேட்டோம், எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே அவளை காணாங்கிறாங்க ரத்னா. எல்லாரும் ஆளாளுக்கு அழுக ஆரம்பிக்கிறாங்க. வைகுண்டம் போன வாங்கி, டேய் சண்முகம் எப்படியாவது கனியை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வரணும்டா, நீ வர முடியுமான்னு கேட்குறாங்க.
நீ ஒன்றும் அழாதப்பா, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க சண்முகம். சண்முகம் ஃபோனை கட் பண்ணிருந்தோம் பரணியை பார்க்குறாங்க. என்னல பரணி பண்ணுறதுங்கிறாங்க. அப்படியே கனி முக்கியமடா, போய் கனியை பார்க்கலான்ட்டு திரும்பி வராங்க. முத்துப்பாண்டி திருச்செந்தூரில் இருக்கிற அத்தனை ஸ்டேஷனுக்கும் கனியோட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. யூனிஃபார்ம் போட்ட பொண்ணு தான், ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, அதனால தான் யூனிஃபார்மோட அனுப்பி வச்சிருக்கேன். அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணை யாராவது பார்த்தீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சது எனக்கு தகவல் சொல்லுங்கிறாங்க முத்துப்பாண்டி. எல்லா பக்கம் எச்சரிக்கை பண்ணிட்டு, ஆமாம் வேற எங்கேயாவது போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை, ஸ்கூல் முடிஞ்சது என் கூட தான் வீட்டுக்கு வருவா, அவள் எங்கேயும் சொல்லாமல் போக மாட்டா, அப்படியே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்கிறாங்க ரத்னா.
எல்லாருமே
கனியை காணோன்னு கலங்கி அழுதுட்டு நிற்கும் போது அப்போ பாண்டி அம்மா கீழ்த்தரமான வேலையை செஞ்சு போட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நின்றுட்டு, கனி ஒரு வேளை காதல் பண்ணி யார் கூடயாவது ஓடி இருப்பாளோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க பாண்டியம்மா.
எஸ்
எசைக்கு வந்ததே கோவம். இதா பார் பெரியாத்தா, நாங்களே பிள்ளைய காணுமேனு தேடிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் நீ இப்படி ஒரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க பாரு எனக்கு வர ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் கொல்லிட்டு எடுத்து உன் நாக்கிலேயே இழுத்து விட்டுருவேன் பார்த்துக்கோங்கிறாங்க எஸ்கே.
கொல்லிக்க
இதா பார் பெரியாத்தா, எங்க தங்கச்சியை நாங்கள் ஒன்றும் அப்படி வளர்க்கல, நீ இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாம பேசாத, எங்க கோட்டுக்கு ஆளாகாத, பேசாம ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிக்கிட்டு நில்லுங்கிறாங்க ரத்னா. அடியே அப்படியெல்லாம் இல்லடி, என்ன இருந்தாலும் அவள் நம்ம வீட்டு புள்ள தான், நான் அவளை நம்புறேன், ஆனால் அவள் வயசு அப்படி, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்னு பாண்டியம்மா சொல்கிறாங்க. பெரியாத்தா உங்களுக்கும் தான் வயசாயிடுச்சு, ஆனால் நீங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரியா நடந்துக்கிறீங்கன்னு வீரா கேட்குறாங்க.
பாண்டிய
பாண்டியம்மா செருப்பால் அடி வாங்கின மாதிரி அப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டு பிள்ளைய பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கிறாங்க வீரா.
சரி
பெரியாத்தா எதுக்கு இப்படி ஆள் ஆளுக்கு கோவப்படுறீங்க, ஏதோ பிள்ளைய காணும்னு சொன்னீங்க, அதுக்கு என் மனசுல தோணுன்னு தான் நான் சொன்னேன், இது ஒரு குத்தமா? தப்பா இருந்தா மனுஷுக்கங்கடியாத்தாங்கிறாங்க பாண்டியம்மா. ஏன் பெரியாத்தா இந்த குடும்பத்துல தானே நீங்களும் வந்து 2-3 நாளா இருக்கீங்க, ஏன் கனியை பத்தி உங்களுக்கு தெரியாதா, அவளை பத்தி எதுக்கு இப்படி தப்பு தப்பா பேசுறீங்கன்னு கேக்குறாங்க எஸ்கே. வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, ஒழுங்கு மரியாதையா பேசாம நில்லுங்கிறாங்க எஸ்கே. இல்லடி இந்த காலத்துல எந்த பிள்ளையும் நம்ப முடியாதுல்ல, அதனாலதான் எனக்கு வந்த சந்தேகத்தை சொன்னேன். சரி நீங்க தான் யார் கூடயாவது ஓடி போயிட்டாலோ என்னமோ, எதுக்கு விசாரிச்சு பாருங்கிறாங்க பாண்டியம்மா. வீரா அவ்வளவு நேரமா பொறுமையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொறுமை இழந்து, இதை பார் பாண்டியம்மா, இதுக்கு மேல என் தங்கச்சியை பத்தி தப்பா பேசினேன் அப்புறம் கை வச்சிருவேன், போலீஸ் அடி என்னங்கிறத உனக்கு காட்ட வேண்டியதா இருக்கும். இதை பாருங்க மாமா, உங்க அத்தையை பேசாம இருக்க சொல்லுங்கிறாங்க வீரா.
வீரா
ஊர் வாய் கூட மூடிடலாம், ஆனா இது கூட வாயெல்லாம் மூடவே முடியாது. நான் தான் அப்பவே சொன்னேனே இதை வீட்டுக்குள்ள சேர்த்தாதீங்கன்னு. யாராவது கேட்டீங்களா?
நான்
சொல்லி யாராவது கேட்டீங்களா? இது திரும்பவும் வீட்டுக்குள்ள சேர்த்துனீங்க, இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்ம வீட்டு பிள்ளையே பேசுது, இதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்லட்டுங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை பாண்டியம்மா, எங்க பச்சை பிள்ளை காணுமேன்னு நாங்களே பரிதவிச்சு போய் கிடக்குறோம், நீ ஆறுதலா வார்த்தை சொல்லினாலும் பரவாயில்ல, எங்க மனசை காயப்படுத்தாத, ஒழுங்கு மரியாதையா பேசாம நின்னுக்கோங்கிறாங்க வைகுண்டம். சவுந்தரபாண்டி மாதிரியே ஏதாவது அவசர குணமா பேசினீன்னா வாயை கிழிச்சு போடுவேன்னு பேசிட்டு இருக்காங்க. இல்லப்பா அந்த மாதிரி அவன் நடந்திருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமா இருந்தது, அதுதான் ஒரு வார்த்தை சொல்லி பார்த்தேன், சரி விசாரிச்சு பாருங்கன்னு நானும் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், ஆனா நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
இங்க
பார் பெரியாத்தா, நீ எந்த கோணத்துலயும் யோசிக்க வேண்டாம், நீ ஒழுங்கு மரியாதையா பேசாம வாய் மூடிக்கிட்டு நின்னாவே போதுங்கிறாங்க ரத்னா.
ஆமா
டைம் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரமா பிள்ளைய தேடுற வழியை பார்க்கணுங்கிறாங்க. ஆமா எனக்கு மட்டும் அந்த பயம் இல்லையே என்ன, இப்ப சண்முகமும் பரணியும் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணலான்னு பார்க்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி மாமா சொல்றதுதான் சரி, அண்ணனும் பரணியும் வந்தாங்கன்னா தான் சரியான முடிவெடுப்பாங்கன்னு சொல்றாங்க எஸ்கே. அண்ணன் வந்ததுன்னா கண்டிப்பா காப்பாத்திருங்கிற நம்பிக்கை இருக்குங்கிறாங்க எஸ்கே.
அண்ணன்
சரி மறுபடியும் எதுக்கு சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி பாருங்கன்னு சொல்றாங்க வைகுண்டம். இப்போ வந்துருவா, இப்போதானே ஃபோன் பண்ணோம், திரும்பி வந்துகிட்டு இருப்பாங்கங்கிறாங்க முத்துப்பாண்டி. வைகுண்டம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேன்னு தெரியல, 2 நாளா சிரிப்பு சத்தம் கேட்டுது.
கொஞ்சம் கூட நினைக்கல, இப்போ பாரு அழுக சத்தம் அழைக்காமலே வந்துருச்சேன்னு அழுகுறாங்க. சூடாமணி கூட இந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். உங்க அப்பா தேவையில்லாம சூடாமணி மேல திருட்டு பட்டம் கட்டி 20 வருஷம் ஜெயில் வாசனை அனுபவிச்சா. இப்போ கனி யார்கிட்ட மாட்டிக்கிட்டாலோ என்ன பாடுபடுதோ என்ன ஆச்சுன்னே தெரியலையேன்னு அழுகுறாங்க. அரசியல்வாதி வீட்டில் கனியை வச்சு பூட்டியிருக்காங்க. கனி கதவை திறங்க, நான் வீட்டுக்கு போகணும், எங்க அண்ணன் காணோன்னு பார்க்கும், எங்க அண்ணன்கிட்ட நான் போகணும் போகணும்னு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. நீங்க என்னை இங்க கூட்டிட்டு வந்தது எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா உங்க எல்லாத்தையும் நொங்க எடுத்து ஒழுங்கு மரியாதையா கதவை திறங்க திறங்கன்னு கனி கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க. அங்க அரசியல்வாதியும் அரசியல்வாதியோட பொண்டாட்டியும் வந்து பாக்குறாங்க. என்னது இந்த சத்தம் போடுறா, இம்புட்டோன்னு இருந்துக்கிட்டு எவ்வளவு கூப்பாடு போடுறா, எவ்வளவு திமிரு அவளுக்குங்கிறாங்க. ஆமாம்மா அது பொம்பளை பிள்ளை, நாங்கள் கை வைக்க முடியாது, நீங்கள் பார்த்து பேசலான்னு அந்த அடியாள் சொல்லவும் அரசியல்வாதி மனைவி சரி கதவை திறங்க நான் போய் பேசிக்கிறேன்ட்டு உள்ளே போகிறாங்க. அந்த அம்மா உள்ளே போனதும் கனியை பலார் பலார்னு அறையிறாங்க. என்னடி இம்புட்டோண்டு இருந்துக்கிட்டு கூப்பாடு பெரிய சத்தம் போட்டுட்டு இருக்க, எங்கேயாவது உன் வாயிலிருந்து சத்தம் வந்தது கழுத்தை திருகி போட்டுருவேன் ஜாக்கிரதை. ஏன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கு விட போறீங்களா இல்லையான்னு கனி கேட்குறா. உன்னை அனுப்ப முடியாதுடி, நாங்கள் நினைச்சது நடந்து முடிஞ்சதும் நாங்களாம் உன்னை அனுப்பி வச்சிருவோம், அது வரைக்கும் நீ சத்தம் போடக்கூடாது, சத்தம் வெளியே வரக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. இதா பாருங்க, எங்க அண்ணனுக்கு மட்டும் நீங்க என்னை தூக்கிட்டு வந்தது தெரிஞ்சதுன்னா உங்க அத்தனை பற்றி எங்க அண்ணன் கொன்னே போட்டுருங்கிறாங்க. கனி அடிச்சு நீ வாய் மூடு. இதா பாருடி, நான் ஒன்றும் சாதாரண பொம்பளை கிடையாது, எங்களுக்கு வேலை ஆகணுங்கிறதுக்காக தான் உன்னை தூக்கிட்டு வந்திருக்கோம். எங்கள் வேலை முடியிற வரைக்கும் நீ எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கணும்.
ஏதாவது
அது பேசுனேன் நாக்கை இழுத்து வச்சு சூடு பண்ணுன கரண்டி எடுத்து நாக்கில் இழுத்து விட்டுருவேன்னு மிரட்டிட்டு போறாங்க. இதை கேட்டதும் கனி பயந்துக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் பேசாம நீ இங்கே தான் இருக்கணும், நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போய் விட்டுருவோம், அது வரைக்கும் பேசாம கம்முன்னு படுடி அப்படின்னு ஒரு தள்ளி தள்ளிட்டு போறாங்க. கனி சண்முகத்தை நினைச்சு அண்ணே என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா, என்னை எப்படியாவது வந்து காப்பாத்தனேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க சண்முகம் பரணி ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முத்துப்பாண்டியை பார்க்க வந்திருக்காங்க. அங்கே என்னடா கார்டன் எல்லாம் இருக்குமான்னு கேட்குறாங்க பரணி. ஜெயிலில் இருக்கிற கைதிகள்லாம் வேலை செய்யறதுக்கு இங்கே சில வேலைகளெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆமாம் இவங்களுக்கு மட்டும் எதுக்கு ஸ்பெஷலான ஏற்பாடு, 4 கம்பிக்குள்ள தானே இருப்பாங்கங்கிறாங்க. ஆமாம் இதுக்கு ஸ்பெஷலான ஏற்பாடு தான், இன்னைக்கு கைதிகளை பார்க்குற டைமும் கிடையாது, நம்மளுக்காக தான் ஒதுக்கியிருக்காங்கிறாங்க சண்முகம். இந்த ஜெயிலில் தான் நம்ம வைஜெயந்தியை மீட் பண்ண போறோங்கிறாங்க முத்துப்பாண்டி. இது கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க பரணி. இது வைஜெயந்தியை மீட் பண்ண போறோமா? வார்டன் அம்மா வந்து முத்துப்பாண்டி சார் இவங்க கிட்ட பேசுறதுக்கு 10 நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே நீங்க இவங்க கிட்ட பேச வேண்டியதை பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப வைஜெயந்தி இவங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்றேன் இல்லைங்கிற. இதை பாருங்கம்மா, உங்ககிட்ட அரட்டை அடிக்கிறதுக்கு வரல, ஒரு கேஸ் விஷயமா அவங்க உங்ககிட்ட விசாரிக்க வந்திருக்காங்க, அதுக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லிட்டு வாங்கன்ட்டு முத்துப்பாண்டி கிட்ட சொல்லிட்டு அந்த அம்மா அங்க இருந்து கிளம்புறாங்க. வைஜெயந்தி சண்முகத்தை பார்த்து என்ன சண்முகம் ஜெயிச்சிட்டோங்கிற ஆணவத்துல இருக்கியா, நான் அதிகாரத்துல இருந்தவ, அதிகாரம் எப்படி வேலை செய்யுங்கிறது எல்லாம் தெரிஞ்சவனா, இந்த கேஸ்ல இருந்து வெளியில வரக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா எப்படி இருந்தாலும் நான் கண்டிப்பா வெளியே வருவேன், அப்புறம் இருக்குடா உனக்கு தீபாவளின்னு சொல்றாங்க வைஜெயந்தி. நீங்க வெளியில வந்து பழி வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணினீங்கன்னு சண்முகம் கேட்கிறாரு. நீங்க சொல்றது எதுவுமே புரியலையே, உள்ள இருந்துகிட்டு வேலை பார்க்கறேன், என்ன வேலை பார்த்தேன்னு கேட்கறாங்க வைஜெயந்தி. மேடம் போதும், நீங்க நடிக்காதீங்க, முதல்ல எங்க கனி எங்க, நீங்க கனியை ஆள் வச்சு கடத்திருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுதுங்கிறாங்க பரணி. எது கனியை கடத்திட்டாங்களான்னு வைஜெயந்தி எதுவும் தெரியாம கேட்கறாங்க. ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறதெல்லாம் போதும், ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சி எங்கேன்னு சொல்லுங்க, என் தங்கச்சி மட்டும் எங்கேன்னு சொல்லின்னா வச்சுக்கோங்க அப்படின்னு சண்முகம் மிரட்டும் போது என்ன என்னை தீர்த்து கட்டிடுவியான்னு கேட்கறாங்க வைஜெயந்தி. உங்களை தீர்த்து கட்ட மாட்டேன், உங்க மவன் இருக்கான் பாருங்க, அவனை வெட்டி பொளந்து தள்ளிடுவேங்கிறாங்க சண்முகம். தங்கச்சி மட்டும் வரல அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சண்முகம்.
இங்கே பாருங்க, சண்முகத்தோட கோவம் உங்களுக்கும் தெரியும். ஒழுங்கு மரியாதையா அவன் தங்கச்சி கனி எங்கேன்னு சொல்லிருங்கன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. கனி கிடைக்கலன்னா கண்டிப்பாக உங்கள் மகனை காப்பாற்ற முடியாதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. இவன் போய் கனியை தேடக்கூடாது, தேடுறதுக்கு இல்லாமல் பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க வைஜந்தி. கனிக்கு ஏதோ ஒன்று நடக்கட்டும், இப்படியே நேரத்தை இழுத்து கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு வைஜந்தி யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் கனியை நான் தான் கடத்தினேன், உன்னால் என்ன பண்ண முடியும், நான் தான் கடத்தி வச்சிருக்கேங்கிறாங்க வைஜந்தி. ஏண்டா சண்முகம், நீ தான் உளவுத்துறைக்கே டப்பு கொடுக்குறவனாச்சே, உன்னால் முடிஞ்சா கனி எங்கே இருக்கான்னு கண்டுபிடி பார்க்கலாம், உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க வைஜந்தி. பரணி வைஜந்தி கிட்ட சொல்றாங்க, நீங்க இப்ப கொடுத்துருக்கிறது வாக்குமூலம், இதனோட பின் விளைவுகள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமல்லன்னு கேட்குறாங்க. மேடம், இப்போ நீங்க சொன்னதை நான் கோர்ட்டுக்கு கொண்டு போனா உங்களால பல வருஷத்துக்கு வெளியிலேயே வர முடியாது, உங்க தண்டனை நாளுக்கு நாள் அதிகரிக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி. கனியை எங்க வச்சிருக்கீங்கன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்லிருங்கன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. என்ன சட்டத்தை பத்தி எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா? சட்டத்துல இருந்து எப்படி வெளியே வரணும், சட்டத்துல எங்கெல்லாம் ஓட்டை இருக்குன்னு எனக்கெல்லாம் தெரியும்டா, சும்மா இந்த விட்டா விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சரியா அப்படிங்கிறாங்க வைஜந்தி. இதை பாருங்க மேடம், நீங்க ஒன்றும் இப்போ பதவியில் இல்லை, ஆனால் நான் பதவியில் இருக்க உங்களை கொண்டு இப்போ நினைச்சாலும் நான் கோர்ட்டில் நிறுத்த முடியுங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி, நீ கோர்ட்டில் நிறுத்தினா என்னை என்ன பண்ண முடியும்? இதோ இங்கே நிற்கிறானே சண்முகம், இவன் தங்கச்சியை உன்னால் உயிரோட மீட்டு கொடுக்க முடியுமா? கனியோட உசுறு இப்போ என் கையில், இப்போ அவள் உசுரோட வேணும்னா நான் சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க. சண்முகம் வைஜந்தி பேசுனதை காதுலயே போட்டுக்காம திரும்ப வந்துடுறாங்க. இதை கேட்ட பரணி முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் பின்னாடியே ஓடி வந்து, என்னடா சண்முகம், கனியோட உசுறு முக்கியம் இல்லவா, அந்த அம்மா சொல்றதை கேட்காமே வந்துட்டீங்கிறாங்க. ஆமா, அந்த அம்மா கடத்தலைங்கிறாங்க சண்முகம். என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.